பனையூர் ஆதித்யராம் பேலஸில் கட்டுமான நிறுவன குழு உரிமையாளர் ஆதித்யாராம் சார்பில் பனையூர் பகுதியில் உள்ள இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர்கள் என ஏழை எளிய மக்கள் ஆயிரம் பேருக்கு ஐந்து கிலோ அரிசி உள்ளிட்ட பொங்கல் தொகுப்புகளை வழங்கினார். சென்னை கிழக்கு கடற்கரை சாலை பனையூரில் உள்ள ஆதித்யராம் பேலஸில் பனையூர் மற்றும் அதன் சுற்றியுள்ள பகுதிகளைச் சேர்ந்த ஏழை எளிய மக்களுக்கு பொங்கல் பரிசு வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் ஆதித்யராம் பேலஸில் கட்டுமான நிறுவன குழு உரிமையாளர் ஆதித்யா வெயிலும் பாராமல் சுமார் இரண்டு மணி நேரம் பனையூர் சுற்றுவட்டார இடங்களில் உள்ள இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர்கள் என சாதி மத வேறுபாடின்றி அனைவரும் ஐந்து கிலோ அரிசி, சர்க்கரை, வெல்லம் உள்ளிட்ட பொங்கல் தொகுப்புகளை வழங்கினார். பொதுமக்களின் வருகை அதிகமாக காணப்பட்டதால் போலீசார் பாதுகாப்புடன் நீண்ட வரிசையில் நிற்க வைத்து வயதான முதியவர்கள் உள்ளிட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்கள் பொங்கல் தொகுப்புகளை ஆதித்யராம் கட்டுமான நிறுவனத்தின் உரிமையாளர் ஆதித்யா வழங்கினார். இதில் இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர்கள் என சாதி மத பேதமின்றி அனைவரும் பொங்கல் பண்டிகையை சந்தோஷமாக கொண்டாட நீண்ட தூரம் வரிசையில் நின்று பொங்கல் தொகுப்புகளை மகிழ்ச்சியுடன் வாங்கி சென்றனர்.
டேய், அது மட்டும் கொடுக்குற குடுறா, அவன் கண்ணார போறான் அவன். ரெண்டு செட்டா குடுறா, என்கிட்ட குடுறா.
கொஞ்சம் இருங்க, கூப்பிட்றீங்களா? ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இங்கிட்டு இங்கிட்டு ஓரமா வாங்க, ஓரமா வாங்க, இங்கிட்டு வாங்க, ஓரமா. வை வச்சு கையில் வச்சுக்கமா, கையில் வச்சுக்கமா, கையில் வச்சு.
என்ன சொல்லிட்டியா?
ஒரு ஒரு நாள் விட.
ஆ வாண்ணா, வா வேணா.
வா வா, அது கொஞ்சம் அங்கே.
ஆ உள்ளார.
தேங்கண்ணா.
பாட்டியம்மா எப்படி வந்துருங்க.
சார், ஓகே ஓகே, அதில் போடுங்க.
இல்லை சார், இறக்கி கொடுப்பா. கட் பண்ணி இங்கிட்டு விடுங்க. கட் பண்ணி கட் பண்ணி கொடுங்க ரெண்டு பக்கத்து.